line keerai இன்னைக்கு வறுவல் பண்ணுறோம். இதுதான் line keerai. ரயிலு கீரைங்கிறது இப்படித்தான் இருக்கும். இதை பொறிச்சிட்டு போய் தலையை கிள்ளி விட்டு இந்த கோலை நெட்டு வச்சா தழைஞ்சிக்கு. இந்த கோலை நெட்டு வச்சா தழைஞ்சிக்கு. இப்படி கிள்ளி எடுத்துக்கலாம். இப்படி இப்படி ஒரு உடஞ்ச குடத்துல பொத்த பண்ணி எடுத்து நெட்டு வச்சுட்டா 2 வாரத்துக்கு ஒருக்கா பருப்பில் போட்டுக்கலாம், வணக்கிக்கலாம். கிள்ளி எடுத்துக்கிட்டேன். இன்னும் 4 நாள் 5 நாளைக்குள்ள மறுபடியும் தழைஞ்சிக்கு பொரிச்சு பருப்பில் போட்டுக்கலாம். கீரை கொண்டாந்து அலாசி நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் 2 கூணு, ஒரு கூணு கடுகு நறுக்கி, கடலை பருப்பு ஒரு கூணு, உளுந்து பருப்பு ஒரு கூணு, மிளகு 5, சீரகம் ஒரு கூணு, வரமிளகாய் 3, பூண்டு 4 பல்லு, கருப்பிளந்தழை உருவி வச்ச கருப்பிளந்தழை வா, நறுக்கி வச்ச தக்காளி பழம், ரவுண்டு பெருங்காயதா, உருவி வச்சு முருங்கைக்காய் போடுறேன் வா. இது போதுமான உப்பு தான், முக்கால் கூடு போடுறேன். நறுக்கி வச்ச line keerai. நல்லா வெங்காயம் மிளகாய் நல்லா வணங்கின வாட்டி கீரையை போட்டுக்கணும். கீரை வணங்கிடுச்சு. இதான் போதுமான தண்ணி. தண்ணி இப்படி சுண்டுன்னு வாட்டி இதா தேங்காய் பூ, 1/4 கப்பு தேங்காய் பூ. கீரை வணங்கி போச்சு, நல்லா வணங்கிடுச்சு. இதான் இறக்கி வைக்கலாம். ரயிலு கீரை ரெடி, வாங்க சாப்பிடலாம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அதான் நான் சாப்பிட்றேன். இது ஒரு அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குதா தம்பி, நல்லா ஆரோக்கியமாக இருக்கு. ருசின்னா அவ்வளோ ஒரு ருசி, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லதுதா.